ஆஹ் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணுகிற date twelve September twenty twenty four. கிட்டத்தட்ட ஒன்னரை மாதங்களுக்கு பிற்பாடு இந்த கேரள வயநாடு முண்டக்கை என்ற பகுதி, சூரமலா என்ற சொல்ல பகுதியில இந்த நிலச்சரிவு ஏற்பட்ட அந்த பகுதியில நம்ம இந்த இடத்துல நின்றுட்டு இருக்கிறோம். ராணுவம் கட்டின அந்த பாலத்துல நம்ம நின்றுட்டு இருக்கிறோம். ஆஹ் கடந்த மாதம் ஆகஸ்ட் மூணாம் தேதி இந்த இடத்துல நிலச்சரிவு ஏற்பட்டு நூற்றுக்கணக்கானோர் தங்களுடைய உயிரை இழந்தாங்க. ஆயிரக்கணக்கானோர் உடைமைகளையும் வீடுகளை இழந்தாங்க. சோ தற்போது ஒன்னரை மாதங்களுக்கு பிற்பாடு இந்த பகுதி என்ன சூழ்நிலை இருக்குது அப்படின்னு சொல்ற ஒரு அப்டேட்டுக்காக தான் இந்த வீடியோ. நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா ஆஹ் மேப்பாடின்ற ஒரு டவுன் இந்த சைடு, எனக்கு நான் ரைட் சைடுல மேப்பாடி அப்படின்னு சொல்ல ஒரு டவுன், அந்த டவுன்ல இருந்து பதினஞ்சு கிலோமீட்டர் உள் பகுதியில தான் இந்த ஆஹ் சம்பவம் நடந்த இந்த இடம் இருக்குது. ஸோ அந்த நேரத்துல பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் இந்த வீடு, அந்த வீடுகள் பின்னாடி இருக்கிற கடைகளோ, எந்த ஒரு ஆட்களோ, அது பக்கத்துல இருக்கிற கிராமத்துல ஆட்களோ, எந்த பொதுமக்கள் நடமாட்டத்திற்கும் முற்றிலுமாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. ஆனால் தற்போது நீங்க நான் உள்ள பார்க்கும்போது இங்கிருந்து ஒரு நாலு கிலோமீட்டருக்கு வெளியே இருக்கிற அந்த கிராமங்களிலே மக்கள் வீடுகளிலே மக்கள் வசிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஹ் இந்த பாலத்துக்கு பிற்பாடு அந்த சைட்ல ஒரு ரோடு இருக்குது. அந்த ரோட்ல பாத்தீங்கன்னு சொன்னா இருக்கிற சில கடைகளும் திறந்து அந்த இடத்துல வியாபாரங்களை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. ஆனா அப்படி இருக்கிற அந்த சூழ்நிலையில இப்போ இந்த இதுல இருந்து நீங்க பார்க்கும்போது நீங்க பின்னாடி பாக்குறீங்க இல்லையா, இந்த இடத்துலதான் இந்த தண்ணீர் எல்லாம் மலையில இருந்து வந்து இந்த சைட்ல இருக்கிற வீடுகளெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு இந்த தண்ணி போற ரெண்டு சைடு இருந்த வீடுகள்லாம் எடுத்து அழிந்து எல்லாம் மறித்து போயிட்டாங்க. அப்புறம் பாதி வீடுகள் அந்த இடத்துல இருக்கு பாருங்க. இந்த இடத்துல எல்லாம் மக்கள் இப்ப வசிக்கவில்லை. இதுக்கு மேல நீங்க அந்த கேமரா அப்படி காண்பிச்சீங்கன்னு சொன்னா இதுக்கு நேரா மேல கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் மேல அங்கிருந்து எல்லாம் வீடுகள் போயிடுச்சு. ஆஹ் நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா அந்த கார்னர்ல உங்களுக்கு அது தெரியுமா அப்படின்றது தெரியல. நான் இதுல ஜூம் பண்ணி காட்டுறதுக்கு நான் முயற்சி. ஆஹ் இதுக்கு மேல நீங்க பாப்பீங்கன்னு சொன்னா இந்த இடத்துல இருந்து அந்த தண்ணி வந்த அந்த இடங்கள் இந்த பாருங்க, அந்த மேல அந்த அந்த இடம் தான் அந்த தண்ணி வந்த இடம். அந்த வழித்தடம் அங்கிருந்து அப்படி வந்தது. ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் இந்த கீழே எல்லாம் தண்ணி வந்த அந்த இடங்கள்ல எல்லாம் யாருமே மனிதர்கள் யாருமே வாழவில்லை. அந்த இடத்துல வீடு இனிமேல் கட்டப்படுமா அப்படின்னு சொன்னா வீடு கட்டப்படுவதற்கான எந்த விதமான சாத்திய கூறுகள் கிடையாது. வீடு கட்ட அனுமதிக்க மாட்டாங்க. ஏன்னா இந்த பகுதியில இருக்கிற மண் அப்படிப்பட்ட மண். இந்த பகுதியில இருக்கிற மண்ணை நான் உங்களுக்கு போய் காண்பிக்கிறேன் பாருங்க. இந்த மண்ணை நீங்க நல்லா பார்க்கும்போது இது வந்து வீடு கட்டுவதற்கான அல்லது குடியிருப்புகள் கட்டுவதற்கான எந்த ஒரு சூழ்நிலை இல்லாத பகுதி இருக்கிற மண் தான். ஸோ அதனால இனிமேல் அந்த இந்த பகுதியில இருந்த மக்களுக்கான வீடுகளை வந்து அரசாங்கம் வேற இடங்கள்ல தான் அவங்களுக்கு வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி கொடுக்க வாய்ப்பு இருக்குது. தற்போது வந்து அந்த ரிலீஃப் கேம்ப்ஸ்ல இருந்த மக்கள் எல்லாமே என்ன பண்ணிருக்காங்கன்னு சொன்னா வாடகை வீடுகள் சென்றிருக்கிறாங்க. அதுல பாத்தீங்கன்னா பண வசதி கொஞ்சம் இருக்கிறவங்க அந்த டவுன்கள்ல இருக்கிற வீடுகள்ல வாடகைக்கு அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. மத்த தொழிலாளிகள் இந்த மாதிரி குரூப் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு முப்பது கிலோமீட்டருக்கு பிற்பாடு இருக்கிற பகுதிகளில் வந்து அவங்க அங்கங்க தெரிஞ்சவங்க, சொந்தக்காரங்க, என்ஜிஓஸ், நிறைய அரசாங்க அதிகாரிகள் இந்த மாதிரி உதவிகள் எல்லாம் செஞ்சு அவங்க ஒவ்வொரு இடங்கள்ல வாடகை வீடுகளை கண்டுபிடிச்சு அவங்க வாடகை வீடுகள்ல போய் இருக்கிறாங்க. சோ இந்த பகுதியில இருந்த மக்களுக்கெல்லாம் இனிமேல் வந்து அரசாங்கம் இனிமேல் தான் என்ன பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களுக்கான வெல்ஃபேர் ஸ்கீம்ஸ் வந்து அவங்க ஸ்டார்ட் பண்ண போறாங்க. ஆனா இதுல என்ன ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வாடகை வீடுக்கு சென்றிருக்கிறாங்க இல்லையா, அவர்களுக்கு மாதம் சிக்ஸ் தௌசண்ட் ருபீஸ் ஆறாயிரம் ரூபாயை வந்து கேரளா கவர்மெண்ட் வந்து அந்த கேரளா அரசாங்கம் வந்து அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வாடகைக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்கறதா நான் கேள்விப்பட்டேன். அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு ஒரு வீடு இந்த பகுதி இல்லாம வேற ஏதாவது பகுதிகளில் வீடு அமைச்சு தர திட்டங்களிலையும் Kerala government and Kerala government officials and Kerala business peoples, cinema actors, sports person சொல்லி நிறைய பேர் சொல்லி அவங்க வந்து ஒரு யுனைடெடா இறங்கி இருக்கிறாங்க. ஸோ அதனால இனி வந்து அது ப்ராசஸ் டைம் எடுக்கும், அது ஒரு லாங் ப்ராசஸ் டைம் எடுக்கும். நம்மளுடைய ஒர்க்கிங் என்ன, லவ்விங் ஹேண்ட்ஸ் மிஷன்ஸோட ஒர்க்கிங் என்ன அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, ஆகஸ்ட் மூணாம் தேதி நிலச்சரிவு ஏற்பட்டு அடுத்த மூன்றாவது நாள் இந்த பகுதியில வந்து பாடி ரெக்கவரி, பாடி இருக்கிறதான்னு ஒவ்வொரு இடங்கள்ல போய் தேடி பாடி ரெக்கவரிஸ், பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவிகள், அப்புறம் பாதிக்கப்பட்டு கேம்ப்ல இருக்கிற மக்களுக்கு உதவிகள், வீடுகளுக்கு சில வாடகை வீடுகளுக்கு சென்றவங்களுக்கு மளிகை பொருட்கள், அத்தியாவசிய பொருட்கள் கொடுத்து உதவி செய்தோம். தற்போது அதே வேலையை கண்டினியூ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம தொடர்ச்சியாக இருபது நாள் இருந்தோம். அதன் பிற்பாடு ஒரு நாலு நாள் பிரேக் எடுத்து சென்னைக்கு வந்திருந்தேன். அதன் பிற்பாடு தற்போது கேரளா இந்த இடத்துல வந்து இந்த இடத்துல பாதிக்கப்பட்ட தொழிலாளிகள் வாடகை வீட்டுக்கு சென்றிருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அவங்களோட வீடு ஸ்டார்ட் அப், அவங்க அவங்க வந்து பணம் இருக்காது, எல்லாமே உடைமைகள் எல்லாம் இழந்துட்டாங்க. ஸோ அவங்களுக்கு வீட்டுக்கு தேவையான சமையலுக்கு தேவையான பொருட்களை வீடு தேடி ஒவ்வொரு வீடா சென்று பார்த்து அவங்களோட பேசி அவங்களுக்கு தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து அந்த மாதிரி உதவிகளை நம்ம செய்து வருகிறோம். தொடர்ந்து நம்ம செய்யற இந்த உதவிகளுக்காக நீங்க உதவுங்க, நீங்க ஜெபிங்க. ஏன்னு சொன்ன சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். இந்த மக்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டு சிறுமைப்பட்டு ஒடுக்கப்பட்டு இருக்கிற அந்த நேரத்துல அவர்களுக்கு நம்ம கை கொடுத்து உதவி செய்யும் போது நம்முடைய தீங்கு நாட்களிலே கர்த்தர் நம்மை விடுவிப்பார், ஆசீர்வதிப்பார். சோ இந்த மக்களுக்காக, இந்த மக்கள், இந்த பகுதியில் இருக்கிற மக்கள், ஒரு விதமான பாதிப்புல இருக்கிற மக்களோட ரெஸ்டோரேஷனுக்காகவும் ரீபில்ட்காகவும் நீங்க வந்து ஜெபித்துக் கொள்ளுங்கள், என்னை தொடர்பு கொள்ளுங்கள். என்னுடைய பேர் C.J.Zeba. என்னுடைய தொடர்பு எண் nine eight four zero double three triple eight zero. தொடர்ந்து நான் இங்க இருக்கிற ஊழியங்களை உங்களுக்கு நான் அப்டேட் பண்றேன். Thank you. God bless you.